ஹலோ கைஸ், வளம் பெருகட்டும், நலம் பெருகட்டும், வாழ்வு செழிக்கட்டும். Think your self big. நீ யாருக்கும் எவருக்கும் சளைத்தவர் அல்ல. உலகை வெல்ல உன்னால முடியும். நான் உங்கள் Rajabaron. இன்னைக்கு வந்து லேட்ஸ் ஒர்க் அவுட் பண்ண போறோம். லாஸ்டா போட்ட ஒரு வீடியோல வந்து நம்ம சகோதரர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, என்ன அப்படின்னா, நான் வந்து உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன், மும்பையில் இருக்கிறேன், தமிழன், ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு லேட்ஸ் ஒர்க் அவுட் உங்க ஒர்க் அவுட் எதுல கிடக்குன்னு தெரியல, ஸோ அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு. நம்மளும் அதே தான் இருக்கிறது. அஞ்சு அஞ்சு ஒர்க் அவுட்டா ஆறு ஒர்க் அவுட்டா, எத்தனை work out? Lats, biceps, chest, triceps, leg, shoulder, ஆறு ஒர்க் அவுட் தான். இதே தான் நம்ம வந்து திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருக்க போறோம். ஆனா என்ன, எப்படி பண்ண போறோம், நம்ம பண்றதே கூடயே சேர்ந்து பண்றது மாதிரி இருக்கும். அதனால தான் வீடியோவை தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதே தான் அப்லோட் பண்ண போறோம். ஒவ்வொரு நாள் வேணா ட்ரெஸ் தான் மாறும், கொஞ்சம் பவர் மாறும், கொஞ்சம் வெயிட் மாறும், இவ்வளோதான் வித்தியாசம். ஓகேவா? சின்ன சின்ன டிப்ஸ் மாறும். சரி, ஓகே. இன்னைக்கு வந்து லேட்ஸ் ஒர்க் அவுட் எப்போவுமே சொல்றது, பிகினர்ஸ் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. நீங்கள் சொன்ன நேற்று ஒரு இன்னைக்கு ஒரு ஷெடியூல்டு போட்டிருந்தேன். அந்த ஷெடியூலில் கேட்டிருந்தாரு, நான் வந்து ரொம்ப நாள் ஜிம்முக்கு போகல, அந்த ஷெடியூல் ஃபாலோ பண்ணால் பாடி வந்து டெவலப் ஆகுமானா? கண்டிப்பாக டெவலப் ஆகும். அவங்களுக்கும் சொல்கிறது, பிகினர்ஸுக்கும் சொல்கிறது, முக்கியமான விஷயம் என்னது, புல்லப்ஸ் அண்ட் புஷ்அப்ஸ். இந்த ரெண்டையும் உங்கள் கைக்குள்ளே வச்சுக்கோங்க. இது நம்ம கைக்குள்ளே இல்லாமல் வேற என்ன வெயிட் அடிச்சு எந்த யூஸும் இல்லை. சிம்பிள். ஓகே, டன், போகலாம். ரெடி? ஓகே, நான் வந்து புல்லப்ஸ் எவ்வளோ போடுவேன்னா பத்து பத்து வச்சு மூணு செட்டு முடிச்சுட்டு அடுத்த ஒர்க் அவுட் போகலாம். ஓகேவா? இன்னைக்கு வந்து ஃபுல் ஒர்க் அவுட் போடுறோம். ஓகே, இந்த வாரத்தில் மொதல் டேயில் வந்து லேட்ஸ் பைசப்ஸ் வந்து பாதி பண்ணோம். ஆக்சுவலாக அந்த ரெஸ்ட்லாம் முடிஞ்சு மறுபடியும் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சோன்னா உடம்பு பெயின் பயங்கரமாக இருக்குது. பெயினை சரி பண்ண என்ன பண்ணணும், ரெஸ்ட் எடுக்கணும். கண்டினியூவாக மறுபடியும் அந்த பெயினோட தான் ஒர்க் அவுட் பண்ணணும். அப்போ தான் அது பழகும். ஓகே, ஒர்க் அவுட் பண்ணுறவங்க எங்கெல்லாம் இருக்கும், பெயின் ஃபுல்லாகவே சரியாயிருமா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வலிக்கவே வலிக்காதான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. வலிக்கும், அந்த வலியை பழகிரும். அந்த அவங்களுக்கு கொடுக்குற ஒர்க் அவுட்னால உருவாகக்கூடிய வலி வந்து அவங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு பழகிரும். அதுதான் பாடி பில்டர்ஸோடைய பவர். ஓகேவா? டன். அதுக்கப்புறம் தண்ணி ரொம்ப முக்கியம். ஓகே, ஹெவி வெயிட் ட்ரைனிங் பண்ணும்போது பெல்ட் ரொம்ப முக்கியம்.
Okay, done. Beginner, அதாவது ஜிம்முக்கு போன தொடக்கத்துல இந்த ஒர்க் அவுட்டை ட்ரை பண்ணாதீங்க, வேண்டாம். அதே மாதிரி புஷ்அப் புல்லப் எடுக்க முடியாதவங்க இந்த ஒர்க் அவுட்லாம் பண்ண வேண்டாம். ஓகே, புஷ்அப் புல்லப் எல்லாம் எடுக்க முடியுது அப்படின்னா நீங்க இந்த ஒர்க் அவுட் வந்தா போதும். அது மாதிரி பிகினர் போன உடனே அந்த புஷ்அப் புல்லப் வந்தாலும் இதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இதே இது மிஷின்ல இருக்கும். ஓகேவா? டீ பார்லாம் வந்து மிஷின்ல இருக்கும். அதை ட்ரை பண்ணி பொசிஷன் தான் இதுல முக்கியம் பார்த்துக்கோங்க. இதுல வெயிட் அடிக்கிறது முக்கியமே கிடையாது. இதுல நிக்கிற பொசிஷன் இருக்குல்ல, இந்த பாருங்க, இதுதான் பொசிஷன். இந்த பட்டக்ஸை பின்னாடி தள்ளி, சிலவன் இதே காமெடி அடிப்பான், இந்த பட்டக்ஸை திருப்பி வச்சா பட்டக்ஸ் பெருசா வர மாதிரி இப்படி நடப்பாங்க அப்படிலாம் கிடையாது. எதுக்காக அப்படின்னா இந்த பாருங்க, இப்படி நேரா நின்று இப்படி இழுத்தன்னா உன்னுடைய இந்த விரிஞ்ச லேட்ஸ் இருக்குல்ல, இதுக்கு போய் இந்த வெயிட் கிடைக்காது, அந்த லேட் வெளியும் வராது, அது ஹியூஜ் ஆகாது. அப்போ அது கரெக்டா உட்காரணும் அப்படின்னா என்ன பண்ணணும், இந்த பொசிஷன் கரெக்டா கொடுக்கணும். கொடுத்து உடம்பை இப்படி இப்படி இது பண்ணக்கூடாது, கை மட்டும் போயிட்டு வரணும். கை மட்டும் போகும்போது என்ன ஆகும், லேட்ஸ் மட்டும் ஸ்கியூஸ் ஆகும். இப்போ நம்ம ஜெயன் தான் வீடியோ எடுக்கான், அவன் போடுறதையும் பின்னாடி முதுகையும் காட்டுவான் எப்படி ஸ்கியூஸ் ஆகுதுன்னு பாருங்க. ஓகேவா? டன். போலாமா? ஏய், let go. பின்னாடியா இருப்பா, கொஞ்சம் கால் வச்சுக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இதை போடும்போது பின்னாடி கால் வச்சிருக்கணும், இல்லைன்னா புத்திர பாக்கியம் இல்லாம போயிடும். ஓகேவா? ஆ ஓகே டன்னு, இனி பிரச்சனை இல்லை. சூப்பர். ஓகே, நம்ம எப்பவுமே லேட்ஸை வந்து ஹார்ட் கோராக வச்சுக்கணும். அதாவது மாஸ் அண்ட் மஸ்குலராக இருக்கணுங்கிறதுக்காகவே நம்ம ஃபாலோ பண்ணுற எல்லா ஒர்க் அவுட்டுமே எப்படி இருக்கும்னா காம்போடாக இருக்கும், இன்டென்சிவாக இருக்கும் அதுவும். ஓகேவா? இப்போ அது போட்டு உடனே இது அதுவும் இதுவும் காம்போ. நாங்களும் இந்த ஒர்க் அவுட் ஃபாலோ பண்ணலாமான்னா தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். ஆனால் அதுக்கேற்ப நல்ல ஃபுட்டு கொடுக்கணும், நிறைய தண்ணி கொடுக்கணும், நல்ல ரெஸ்ட் கொடுக்கணும், தேவையில்லாத வேலைகள் எதுவும் செய்யக்கூடாது. அடுத்த பண்ண காம்போ ஒர்க் அவுட் வந்து ஃப்ரண்ட்டும் க்ளோஸ் கிரிப் ரிவர்ஸ் கிரிப்பும் காம்போ போலாமா? ரெடி. அப்படியே ரிவர்ஸ் கிரிப் க்ளோஸ். போலாம் போலாம்.
ஓகே, ஆ இதுவும் அதே போல் நம்ம இதில் எத்தனை செட்டு? ஆ மூணு செட்டு. ஓகே, ஆ மூணு செட்டையும் காட்டிக்கிட்டு இருந்தால் டைம் ரொம்ப இழுக்கும், பார்க்க இதாகாது, எனக்கும் ஒர்க் அவுட் கான்சன்ட்ரேஷனாக போயிட்டு இருக்காது, அதனால தான். ஓகே, மூணு செட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Failure counts done. Okay done. Standing ரோவும் பேக்கும் காம்போ. ஓகேவா? இந்த ஒர்க் அவுட் போடும்போது என்ன பண்ணலாம், லைட்டாக லைட்டாக ஒரு பெண்டு, கை மடங்கி இறங்கக்கூடாது. இங்கன்னா ஸ்ட்ரைட்டாக தான் இறங்கணும், ஸ்ட்ரைட்டாக இறங்கணும். விடும்போது லேட்டாக விடுங்க, ஸ்ட்ரைட்டாக இறங்கணும், விடும்போது லேட்டாக விடுங்க. ஓகேவா? இது அதோட மெத்தடு. அதுக்கப்புறம் இந்த ஒரு முப்பது பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாங்க. நியூஸ் பரபரப்பு ஓடிட்டு இருக்கு. அந்த சாராயம் குடிச்சு இறந்தவங்க குடும்பத்துக்கு பத்து லட்சம் கொடுக்கணும், கொடுக்குறதா கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்கு. ஏற்கனவே இது மாதிரி ஒரு டைம் நடந்திருக்கு. இது சரியானதான்னு கேட்டால் சரி, இப்போதைக்கு அந்த குடும்பங்கள் வந்து பொழைக்கணும், வேறு வழி இல்லை, பத்து லட்சம் கிடைக்குது, ஓகே. ஆனால் இப்போ அந்த குடும்பத்தில் உள்ளவங்க அந்த ஆள் ஏற்கனவே கள்ளச்சாராயம் குடிச்சு இறக்குறான் அப்படின்னா அவன் மொடா குடிகாரனாக தான் இருந்திருப்பான், குடும்பத்துக்கு ஒன்றுமே கொடுத்துருந்த மாட்டான், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தான் இருந்திருக்கும். இப்போ பத்து லட்சம் கிடைக்குது, சந்தோஷம் தான் படுவாங்க. ஆனால் என்னைய பொறுத்தவரை அரசாங்கம் இதுக்கு முன்னேற்பாடு வழிகள் செய்யலாம். என்ன பண்ணலாம் தெரியுமா? ஏன்னா இந்த குடிகாரனா இருக்கிறவன் குழந்தை குட்டியோட இருக்கான் அப்படின்னா இவன் குடிக்கிறதுக்கு அந்த குழந்தை குட்டிகளும் உடந்தைன்னு சொல்லுவேன், இதுக்கு கவர்மெண்ட்டும் உடந்தைன்னு சொல்லுவேன். ஓகே, கவர்மெண்ட் தான் டாஸ்மாக திறந்து வச்சிருக்கு. நாளாடப்பாடு தலையால தலையால எத்தனை பேர் அடிச்சும், எவ்வளவோ அறிவார்ந்த அறிவாளிகள் இருந்தும், எத்தனையோ ஐஏஎஸ் அதிகாரிகள், ஏன்னா படித்தவங்க இருந்தால் அந்த நாட்டில் எல்லாம் மாறும்னு சொல்லுவாங்க. எத்தனையோ ஐஏஎஸ் அதிகாரிகள் இந்த நாட்டில் இருக்காங்க, இந்த தமிழ் தமிழ்நாட்டு இந்த மாநிலத்திலையும் இருக்காங்க. ஆனால் இங்கே போதை குடி இருக்கான்னா இருக்கு, உலகத்திலே மோசமானதாக கருதப்படுறது. ஓகே, குடி குடியை கெடுக்கும்னு பெரிய வசனம் மட்டும் போடுறாங்க. ஆனால் அதை தடுக்க முடியாதா? அரசு அதிகாரிகளாக இருக்கிறவங்க படித்தவங்க தானே, அவங்களால தடுக்க முடியாதா? கேள்விகள் கேட்க போனால் பதிலே இருக்காது. கிட்ட நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அரசாங்கம் என்ன பண்ணணும், இதுக்குன்னு மறுவாழ்வு மையங்களை உருவாக்கணும். குடியை தடுக்கிறதுக்குன்னு மறுவாழ்வு மையங்களை பத்து லட்சம் பத்து லட்சம் இப்படி கொடுக்குதுல்ல, இதுக்கு பதிலாக ஒரு மறுவாழ்வு மையத்தை உருவாக்கி, உன் புருஷன் இல்லை உங்கள் அப்பா குடிக்காரா, ஆமாம் கவர்மெண்ட்டுக்கு தகவல் படுத்து, இந்த நம்பருக்கு தகவல் படுத்து, நாங்கள் வந்து பிடிச்சிட்டு வந்து அவனை சரியாக்குறோம்.
ஓகே, எவ்வளோ விஷயங்கள் பண்ணுதில்ல, இதை பண்ணலாம். பண்ணுனா இந்த மாதிரி கள்ளச்சாராய விஷயங்களும் தொடராது, இந்த மாதிரி இதுவும் இதாகாது. ஓகே, அப்போ அப்படி இருக்கும்போது இந்த பத்து லட்சம் நம்ம கொடுக்க முடியும்ல, இது என்ன ஆகும்? அப்போ நம்ம குடித்தாலும் சரி, நம்ம என்ன பண்ணாலும் சரி, நாளைக்கு நம்ம குடும்பத்துக்கு பத்து லட்சம் கிடைச்சிரும். அந்த குடும்பமும் என்ன செய்யும்? இதை கண்டுக்காது. நாளைக்கு என்ன நடக்கும்னு நினைக்கிங்க? எவனா குடிச்சிட்டு இருக்கான் இவன் எப்படின்னு சொல்லி கேட்க போகிறதில்ல, சரி போட்டு என்னைக்கா குடிச்சு செத்து போனாலும் நமக்கு பத்து லட்சம் கிடைக்கும். இப்படி தான் மனநிலை மாறும். அதுக்கு கவர்மெண்ட் இப்படி பண்ணலாம். வீட்டில் குடிக்கானா, உங்கள் அப்பா திருந்த மாட்டுக்கானா, கவர்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணு, நாங்கள் தூக்கிட்டு போய் சரி பண்ணுறோம். பத்து லட்சம் பத்து லட்சம் அப்படி கொடுத்து நாசமாக்குறதுக்கு அந்த காசை இப்படி செலவழித்து நல்வழிப்படுத்தலாம். என்னோட கருத்து, உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்கள். ஏன்னா என்னைய பொறுத்தவரை இந்த பத்து லட்சம் கொடுக்கறது கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிக்கிறவனை இன்னும் ஊக்கப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, அந்த குடும்பங்களோட பரிதாப நிலையை பார்க்கலாம். என்னைய பொறுத்தவரை அந்த குடும்பங்களும் இதுக்கு ஒரு காரணம். நாளைக்கு இப்படி மறுவாழ்வு மையங்களை உருவாக்கி வச்சா நம்ம தைரியமாக கேள்வி கேட்கலாம். இப்போ கவர்மெண்ட் ஒரு குறை இருக்கிறதுனால நம்ம கேட்க முடியாது. நாளைக்கு மறுவாழ்வு மையத்தை இப்படி உருவாக்கி வச்சா நம்ம கேள்வி கேட்கலாம். ஏன் அவன் குடிக்கான்னு தெரியுதுல்ல, அவன் கெட்டு போய் கிடக்கான்னு தெரியுதுல்ல, நீ ஏன் கவர்மெண்ட் தகவல் படுத்த தெரிவிக்கல, கஷ்டப்படு. இப்போ பத்து லட்சம் கவர்மெண்ட் இப்போவே கொடுக்கலன்னா கூட நாளைக்கு இந்த குடும்பம் படுற கஷ்டத்தை நாலு பேர் பார்ப்பான். இதே மாதிரி குடிச்சிக்கிட்டு இருக்கவனுடைய குடும்பத்தில் உள்ளவன் பார்ப்பான். அவன் என்ன நினைப்பான், நாளைக்கு இதே மாதிரி இவனும் குடிச்சிட்டு செத்து போனால் பிள்ளைகள் கஷ்டப்படும், நாசமாகி போகும், வாழ்க்கை ரொம்ப கஷ்டமான லைஃபாக மாறி போயிடும், அதனால இவனை குடிக்க விடாமல் தடுக்கணும்னு நினைப்பாங்க. அடுத்த இதை இந்த இதை பார்த்தவங்க இல்லை இப்போ பத்து லட்சம் கிடைக்கும் சும்மா இருக்கணும் பார்த்தா அடுத்த ஆ நமக்கும் கிடைக்கும், ஒரு நாள் கிடைக்கும், குடி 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 குடிக்கதா குடி, கள்ளச்சாராயமே குடியா, கவர்மெண்ட்ல போய் வாங்கி குடிக்காதா, பத்து லட்சம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும்னா, இந்த கள்ளச்சாராயம் குடிச்சாங்கல்ல, இந்த காய்ச்சினாங்கல்ல, அவங்களையும் பிடிச்சி பெரிய தண்டனையாக கொடுக்கணும். கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இப்போ செத்தவங்களை விட்டுரு, சாகாம உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான், அப்புறம் வந்து டி இதில் இருக்கான், இதில் சிகிச்சையில் இருக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க சிகிச்சை முடிஞ்ச உடனே அவனை தூக்கி உள்ளே போடணும். உள்ளே போட்டு அவனுக்கும் கடுமையாக தண்டனை கொடுக்கணும். வெயிட் குறைக்கல, ஆ thank you. Okay, நம்ம ஒர்க் அவுட்டை பார்ப்போம். ஓகே, பேக் இப்படி பேக். ஓகே பேக். ஓகே, இதுவும் அதே மாதிரி மூணு set. Okay okay
Okay.
Okay நீ லேட்ஸ் ஒர்க் அவுட்டோடைய ஃபைனல் கட்டம். அதாவது அந்த சகோதரர் எப்படி கேட்டிருந்தாரு, லேட்ஸ் wings. ஏன்னா இது இதனுடைய பேர் வந்து லேட்ஸ் மசில்ஸ் தான், லேட்டிஸ் மசில்ஸ். அதை வந்து நம்ம விங்ஸ்ன்னு சொல்கிறோம்.
என்ன காரணம் அப்படின்னா பறவையோட ரெக்கை, அதாவது wings இருக்குல்ல, இறக்கை, இறக்கை போல இருக்கிறதுனால அதுக்கு வேற என்னது wings அப்படின்னு நம்ம வந்து அழைக்கின்றோம். அந்த wings work out அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார் wings அப்படின்னு. லாஸ்ட் சொன்னாலே புரியும். ஓகே, நான் இப்போ அதோடைய இறுதி கட்டத்தில் இருக்கும். இந்த workout அவுட் எல்லாமே நீங்கள் என்ன பண்ணுங்க, தனித்தனியாக பண்ணுங்க. ஏன்னா இதுதான் பல நாள் பழக்கம். ஓகே, என்னோட ஸ்டூடெண்ட்ஸும் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து நான் மசில் அப்சர்வேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஒருவேளை அந்த மசிலை இந்த workout அவுட் பண்ணுறதுனால மசில் டயர்ட் ஆகுது, டேர் ஆகுது, ஏதாவது பிரச்சனை ஆகுது அப்படின்னா அவங்கள workout அவுட் மாற்றிடுவேன். ஆனால் உங்களுக்கு அப்படி மாற்ற முடியாது. ஏன்னா அப்சர்வேஷன் தான் ட்ரைனிங்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஓகேவா? அதனால இப்போதைக்கு தனித்தனியாக பண்ணுங்க. எப்போ நம்ம உடம்புல ஃபுல் பவர் இருக்குது, நம்ம நல்லா ஃபுட்டு லோட் பண்ணுறோம், மசில் நம்மளால் நல்லா ஃபீல் பண்ண முடியுது, மசில் முதல்ல அந்தந்த மசிலை வெளியே எடுக்க முடியுது. இப்போ லேட்ஸ்னா லேட்ஸை வெளியே எடுக்க முடியுது, பைஸ்னா பைஸ் வெளியே வருது, செஸ்ட்னா செஸ்ட்டு என்னால் ஃபீல் பண்ண முடியும். ஒவ்வொரு மசிலையும் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது அப்படிங்கிற கட்டத்தில் நம்ம இன்டென்சிவ் workout அவுட் போகலாம். பிகினராஸாக இருந்தால் நாம் அதுக்கான ஒர்க் அவுட்ஸ்ன்னு சொல்லியிருக்கோம். பிகினர்ஸ் என்ன பண்ணுங்க, நம்ம பண்ண ஒர்க் அவுட்டில் அந்த டீபார் பென்ட்ரோ இந்த ரெண்டையும் இப்போதைக்கு நிறுத்திக்கலாம். நிறுத்திட்டு மற்ற workout அவுட் எல்லாம் பண்ணலாம். முக்கியமாக புல்லப்ஸ் வந்து விடவே கூடாது. இப்போ மற்ற எல்லா workout அவுட்டும் எப்படி பண்ணலாம், தனித்தனியாக பண்ணணும். தனித்தனியாக மூணு மூணு செட்டாக பண்ணணும். நான் என்ன பண்ணுறேன், ரெண்டு ரெண்டு செட்டு காம்போவில் மூணு மூணு செட்டு பண்ணுறேன். ஓகேவா? ரெண்டு ரெண்டு workout அவுட். நீங்கள் எப்படி பண்ணாதீங்க. Okay Ajay bro, Ajay bro, Ajay bro, அங்கே எப்படி இருக்கீங்க?
ah master. நல்லா இருக்கு மாஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன், நேற்று வருவீங்கன்னு நினச்சேன், அப்புறம் பிஸியாக இருப்பீங்க போல்.
நேற்று மழை மாஸ்டர், மழை மாஸ்டர்.
நானும் அப்புறம் நான் வீடியோலாம் முடிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு ஒரு கோட் முடிச்சுட்டா உட்காந்து.
ஓ சரி. ஆ சரி மாஸ்டர். ஆ சரி மாஸ்டர்.
அஜய் ப்ரோ தெரியுமில, நம்ம ஆசான். அவங்க வந்து இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நல்ல ஒரு வேலையில், அது என்ன என்ன வேலை, சிஐஎஸ்எஃப், சிஐஎஸ்எஃப்ல army army officer, okay defence, அதில் வந்து வேலையில் இருக்காங்க. அதனால இப்போ அவங்கள நம்மளால் பார்க்க முடியல. அதோட முக்கியமாக எனக்கு பல்ட்டி அடிக்க முடியல. என்னதான் பல்ட்டி கைக்குள்ளே இருந்தாலும் அவர் இருந்தால் அது ஒரு தைரியம், அவர் இல்லாதது அது தைரியம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. போலாம். ஆக்சுவலாக இதுக்குன்னு தனியாக மிஷின் இருக்கும், உட்காந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நான் முன்னாடி உட்காந்துருக்கிற மிஷின் இருந்தாலுமே அதில் பண்ண மாட்டேன், கேபிள் மிஷினில் தான் பண்ணுவேன். நான் அதுதான் எனக்கு கரெக்டாக அந்த மசில் க்ரோத்தாக ஹெல்ப் பண்ணுது. ஓகேவா? அது முடிச்சுட்டு அப்படியே ஒன்றாம் மா Okay, done. அதாவது லேட்ஸ் விஷயம், லேட்ஸ் ஒர்க் அவுட்லேயும் லேட்ஸ் மசிலில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இதில் முதல் சொல்லியிருந்தேன், ஒர்க் அவுட்டோட ரொம்ப முக்கியமானது வந்து பொசிஷன், அந்த மசிலை ஃபீல் பண்ணுறது. லேட்ஸ் மசிலை ஈஸியாக க்ரோத் பண்ணலாம், வெளியே கொண்டு வரலாம், சீக்கிரம் சீக்கிரமாக ஷேப்பும் ஆக்கலாம். ஆனால் அதை எந்த அளவுக்கு நம்ம வந்து கரெக்டாக பண்ணுறோங்கிறது, மற்ற தாறுமாறாக அடிக்கிறதுல வேலைக்கே ஆகாது. ஓகேவா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஒர்க் அவுட் பண்ணுறேன், ஒன் ஆர்ம் டம்பல். நிறைய பேர் என்ன பண்ணுவான், இப்படி நிற்பான். ஆடு ஆடு அடா வெயிட் ஆடா ஆய், ஒரு யூஸ் இல்லை. நிற்கிற பொசிஷன் பாருங்க, விடுற பொசிஷன் பாருங்க, இங்கே வரைக்கும் கரெக்டாக இங்கே வரைக்கும் வந்துட்டு ஃபுல்லாக கீழே போகுது. லேட்டை ஓப்பன் பண்ணி விட்றேன், ஓப்பன் பண்ணி விட்றேன், தெரியுதா? சும்மா இப்படி இப்படி இழுக்கிற, தூக்குறேன், லேட்டை ஸ்க்யூஸ் பண்ணியாச்சு, லேட்டை ஓப்பன் பண்ணி விட்றேன், ஓப்பன் பண்ணி விட்றேன், ஓப்பன் பண்ணி விட்றேன். அட் the same time கை மடங்கக்கூடாது, உடம்பு இந்த பொசிஷன்லேருந்து குனியக்கூடாது. இதே மாதிரி தான் டீ பார் ரோ சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இப்போ நம்ம தம்பி ஒரு தப்பு பண்ணால், லேட்ஸ் பண்ணும்போது இழுக்கிறோம், வெயிட் ஹெவியாக இருக்குன்னா பேக்கில் பெண்ட் பண்ணுங்க, ஃப்ரண்டில் குனியாதீங்க. இப்படி இழுக்கக்கூடாது, இப்படி இழுக்கணும். ஓகேவா? இது அதில் பண்ணுற தப்பு. இதெல்லாம் கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா லேட்ஸு என்னைய பொறுத்தவரை மற்ற மசில்ஸோடையும் லேட்ஸ் ஈஸியாக க்ரோத் ஆகும். At the same time posing, இந்த லேட்ஸ் மசிலை கண்ணாடி முன்னாடி நின்று ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பழகிட்டீங்க அப்படின்னா ஃப்ரேம் செட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுற ஒர்க் அவுட் லேட்டில் கரெக்டாக போய் குடி. அதே மாதிரி இந்த பாருங்க, இந்த இந்த மாதிரி நின்று பண்ணுறது இதெல்லாம் வந்து சரியான பொசிஷன்ஸ். இதை கிண்டல் அடிச்சாலும் சொல்லி இப்படி நின்று பண்ணால் பட்டக்ஸ் பெருசாகணும். நானும் பல வருஷமாக பண்ணுறேன், எனக்கு பட்டக்ஸ் பெருசே ஆகலை சீரியஸாக. இன்னைக்கும் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. Okay done, lats workout அருமையாக முடிஞ்சுச்சு. வேற என்ன, இனி அடுத்தடுத்த வீடியோஸில் அடுத்தடுத்த டவுட்ஸு அடுத்தடுத்த எல்லாத்தையும் பார்க்கலாம். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. நான் உங்கள் Rajabaron.